I'm Susha. நான் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, எழுமலை, மதுரை மாவட்டத்தில் படிக்கிறேன். டென்த் எக்ஸாமில் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் நைன்ட்டி செவன் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். My teachers my teachers are my biggest strength. அவங்களாட்ட இந்த ஸ்கோர் கண்டிப்பாக பாசிபிளே இல்லை. என்னோட எந்த சப்ஜெக்ட் என்னோட சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் இருக்க எல்லா டீச்சர்ஸுமே எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. பேரண்ட் அப்பா டையிங்கில் ஒர்க் பண்ணுறாங்க, அம்மா அங்கன்வாடி ஒர்க்கர். பேரண்ட்ஸ் அவங்களும் என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. நான் பண்ணுற சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்க்கும் என்னைய திட்டாமல் நல்லா ஸ்கோர் பண்ணுன்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுவாங்க, புரிஞ்ச படின்னு சொல்லுவாங்க. என்னோடய டீச்சர்ஸ் தமிழம்மா, நீலாம்பிகை அம்மா, Valli ma'am, English Valli ma'am, Ganesan sir, Sabapathi sir, Chandran sir, thank you to thanks to all of them. Without them this is not possible. நான் டுவ லெவல்த்து பயோமேக்ஸ் குரூப் எடுக்கிறேன். டுவெல்த்து நீட் எக்ஸாம் எழுதணும்னு ஆசைப்பட்றேன். I want to become an doctor. This is not my dream, this is my family dream. I want to complete my family's dream.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.